தினமும் தங்கமயில் தோட்டத்தை சுற்றி பார்த்துட்டே வருவேன். அது மாதிரி சுற்றி பார்த்துட்டே வரும்போது இன்றைக்கி ஒரு ரோஸ் ரொம்ப அழகாக பூத்திருந்துச்சு பாருங்கள். இந்த ரோஸ் பறிச்சுக்கிட்டு வந்தேன். ஒரு நாள் நான் கடைக்கு போகும்போது இந்த ரோஸ் வச்சுட்டு போனேன். அவங்க என்னை கூப்பிட்டு, இது என்ன ரோஸ், இது பேப்பர் ரோஸா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாங்க. அவங்க இந்த ரோஸ் எந்த எடுத்துகிட்டு வாங்க, செடி இருந்தாலும் எடுத்துகிட்டு வாங்க சொன்னாங்க. நம்ம அவங்களுக்கு ஒரு ரோஸ் மட்டும் பறிச்சுட்டு போய் கொடுத்தோம். இங்கே பாருங்கள், இந்த கொய்யாக்காய் மரத்தில் ஒரு கொய்யாக்காய் இருந்துச்சு. இது மாதிரி ரெண்டு மரம் இருக்குது. ஒன்று வந்து அங்கே இருக்குது, அது வந்து எப்பயுமே பழம் கொடுக்கும். நான் அது பறித்து சாப்பிட்ருக்கேன். இந்த மரத்தில் ஃபஸ்ட்டு இதுதான், இந்த பழம் தான் நான் பறிச்சிருக்கேன். சும்மா அப்படியே சுற்றி பார்த்துட்டே வரும்போது இந்த பழம் கிடச்சிது எனக்கு. அந்த மரத்தில் வந்து பிங்க் கலரில் இருக்கும். இது எந்த கலரில் இருக்கும்னு தெரியல. நான் வீட்டுக்கு போயிட்டு கட் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். நிறைய பிஞ்சு வச்சுருக்காங்க இந்த மரம், நிறைய இருக்குது. கிளி இந்த மரத்தை பார்க்கலன்னு நினைக்கிறேன், அதனால நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அது பார்த்து இருந்தது அப்படின்னா இந்த பழம் கிடைக்காது. அங்கே ஒரு மரம் இருக்குது சொன்னேன் இல்லைங்களா, பிங்க் கலரில். அந்த மரத்தை வந்து கிளி பார்த்துருச்சு. அதனால் நாங்கள் ஒரு குட்டி ஐடியா பண்ணி, கேரி பேக் இருக்கும்ல, கடையில் நம்ம ஏதாவது வாங்கணும் அப்படின்னா போட்டு கொடுப்பாங்கள்ல, அந்த கவர் எடுத்துகிட்டு வந்து கட்டி வச்சுருக்கோம். பாருங்க, பார்த்தீங்களா, இங்கே ஒரு பழம் பழுத்திருக்கு. நான் பார்க்கவே இல்லை இதை. ஆனால் என்னென்னா, எங்கள் சித்தப்பா நாளைக்கு வராங்க சென்னையிலேருந்து. இந்த பழம் நான் பறிக்காமல் இருந்தால் அவங்களுக்கு கிடச்சிருக்கும். பரவாயில்ல, இங்கே ஒரு பழம் இருக்குது, அது அவங்க சாப்பிடுவாங்க. இதோ இங்கே ஒரு செங்காய் இருக்குது பாருங்க, இதெல்லாம் அவங்க சாப்பிடுவாங்க. நம்ம இதை சாப்பிட்ருவோம். இப்போ போயிட்டு அது என்ன கலர், டேஸ்ட் எப்படி இருக்குது அது உங்களுக்கு சொல்கிறேன். இதுவும் பிங்காக இருக்குமான்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த மரத்தில் வந்து பிங்க் கலர் வந்து வெளியிலே தெரியும், இதில் அப்படி தெரியல. நான் உங்களுக்கு காட்டுறேன் கட் பண்ணி. அப்படியே நான் நடந்து வந்துட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சொரக்காய் இருக்குது பாருங்க. பார்த்தீங்களா, சொரக்காய் எப்படி எந்த இடத்துல இருக்குது, எங்கே பிஞ்சு விடுது, எதுவுமே தெரியவே மாட்டேங்குது. முத்தி போனதுக்கு அப்புறமா தான் பார்க்குறோம். நிறைய பேர் சொல்கிறாங்க நாங்கள் முத்தி போய் தான் இருக்கிறோன்னு. முத்தி போச்சுன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். அதை வந்து கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த கொய்யாக்காய் என்ன கலர் என்ன டேஸ்ட்டு பார்த்துடலாம்.
டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது. நாட்டு கொய்யாக்காய் மாதிரியே இருக்குது. குட்டி குட்டியாக இருக்க கொய்யாக்காய் டேஸ்ட் எப்படி இருக்குமோ அதை விட நல்லாவே இருக்குது. சூப்பராக இருக்குது.